ஆரூரா தியாகேசா. அது அப்போ மன்னர்கள் ஆட்சி காலம். திருவாரூரை மன்னர்கள் தான் ஆண்டு வந்த காலத்தில் மன்னர் ஆண்டுன்னு வந்தாராம். அப்போ கோவிலில் திருவிழாக்கள்லாம் ரொம்ப வெகு விமர்சையாக அந்த தமிழ் மாத அந்த நேமப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குமா. அப்படி தியாகராஜாக்கு நடந்துட்டு இருக்கும். அந்த கோவிலில் கொண்டி கொண்டின்னு ஒரு பெண்மணி வந்து அதுக்கு சுவாமிக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தாளாம். சேவைன்னா என்ன, பூ நல்ல நறுமலர் உள்ள மணங்களை மலர்களை நறுமணம் உள்ள மலர்களை வாங்கி தொடுத்து பூ தொடுத்து கொடுப்பாளாம். சுவாமிக்கு போட்டு அதை அழகு பார்ப்பாளாம். அபிஷேகத்துக்கு அதுக்கு ஆராதனைக்கு இதுக்கெல்லாம் வேண்டிய ஹெல்ப் உதவிகள் எல்லாம் செஞ்சுட்டு வந்து கோயிலே தான் கிடப்பாளாம். அவளுக்கு ஒரு ஏழை பாவம், ஒரு சின்ன வீடு குடிசையில் இருந்துன்னு இருக்கா. இருந்தாலும் சுவாமியை தான் இருப்பார். ராவும் பகலும் சுவாமிகிட்டே. கோவில் பூட்டினா தான் வீட்டுக்கு போகலாம், கோயில் திறந்தால் கோயிலே இருப்பாளாம். அப்படி அவள் செஞ்சுட்டு இருக்கும்போது அவளோட சேவையை பிடிக்காம ஒரு பிடிக்காதப்பா ஏதோ பண்ணி அவளுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு ஏற்படுத்தி அவளை வந்து ராஜா வரைக்கும் அந்த நியூஸை கொண்டு போக வச்சுட்டா. அவள் கொண்டி சரியில்லை அப்படிங்கிற மாரி ஒன்று பண்ணிட்டா. இது ராஜா காதில் விழுந்தோன்னா ராஜா அதை ப்ரூஃபாக 4 பேர் சொன்னோன்னா நிஜம்னு நினச்சிட்டு ராஜா வந்து அவளை தூக்கி வீட்டில் கொண்டு போய் அடைச்சி சிறை காவல் மாதிரி வீட்டுக்காவலாக வச்சுட்டாராம். ராஜா வச்சுட்டாராம். அந்த காலத்தில் ராஜா சொன்னால் சொன்னது தான். அவருக்கு மனசில் எஸ் எது படுறதோ அது ரைட்டுன்னு பண்ணணும், பண்ணிட்டார். இவ்வளோ தியாகராஜா அதிமீத பக்தர். டெய்லி இன்றைக்கி காலம்புற பால் நைவேத்தியமாகுமே, மத்தியானம் உச்சி காலம் ஆகுமே, சாயந்தரம் சாயரட்சை ஆகுமே, தேவலோக சாயரட்சை ஆச்சே அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் மருந்தி சாப்பிடாமையே கிடந்தாளாம். அப்போ ஒரு வைராக்கியம் சத்தியம் எடுத்து வர்றோம். தியாகராஜா, இனி ஒரு முறை நான் உயிரை வச்சுட்டு இருக்கேன்னா உன்னை பார்த்து தியாகேசா உன்னை பார்த்து ஒரு வணக்கம் வணங்கி விட்டு தான் என்னோடய உயிரை விட்டுருவேன். இப்போ வணங்கினோன்னா ஒரு அது வரைக்கும் நான் ஊன் உணவு இல்லாமல் இங்கேயே தான் கழிக்க போகிறேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே கழிச்சுட்டு இருந்தாலும். ஆனால் பூட்டிடுறாள் கதவை ராஜா. பூட்டை சொல்லி வாசலில் காவல் அதிகாரிகள் காவலுக்கெல்லாம் போட்டுட்டு போயிடுறாரு. இப்படியே நடந்துட்டுருக்கு. நாட்கள் போன, வாரங்கள் போன, மாதங்கள் போயின. கோயிலில் திருவிழாலாம் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சுடுத்து. ஆஹா, பங்குனி ஆயில்யம் வரப்போகிறதே, திருவாரூர் தேர் கொடியேற்றிருப்பாளே அப்படின்னு அவளுக்கு வாய் கணக்காகவே இதெல்லாம் ஒரு மனப்பாடமாக காலண்டரை வச்சு நம்ம பஞ்சாங்கத்தை வச்சுட்டு அவளுக்கு நினச்சிட்டு இன்றைக்கி ஆஹா தேர் வரப்போகிறதே, தியாகராஜாவுக்கு கொடியேற்றிருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு ராவும் பகலும் உருகிண்டே இருந்தாலும். ஆனால் ராஜா தான் வெளியில் விடக்கூடாதுன்னு பூட்டி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் நடக்கிறது வெகு விமர்சையாக. தேரோட்டத்துக்கான சிறப்பு ஏற்பாடுகள்லாம் அரசர் அந்த காலத்தில் தன்னோட அப்பா கோவில் இதுக்கு வந்து அரசாங்கத்தில் உள்ள கஜானாவில் உள்ள அத்தனை பணங்களையும் கோவிலுக்கும் கோவிலில் வேலை செய்ய சிப்பந்திகளுக்கும் அவளுக்கும் அவளுக்கும் நிறைய செலவு பண்ணுவாராம் அப்போல்லாம். அந்த காலத்தில் இது நடந்திருக்கு. ராஜாக்கள்லாம் கோவில்லேருந்து ஒரு வருமானம் எதிர்பார்க்க மாட்டான், மரியாதையை தான் எதிர்பார்ப்பாளே வழி அவ்வளோ சொத்துக்களையும் கோவிலுக்கு என்ன வேணுமோ அவ்வளோ செய்வாராம். அப்படி செஞ்சுட்டு இருக்கார். தேரோட்டம் வந்துடுச்சு, பங்குனி ஆயில்யம் தேர் ஓடணும், எல்லாம் தேரெல்லாம் ரெடியாகிட்டு இருக்கு. பிரமாதமாக தேர் கட்டிட்டா. அப்போல்லாம் 10 சக்கரம் உள்ள தேர். ராஜா வந்து தேரோட்டம் நடந்து தேரடியில் தேரெல்லாம் ரெடியாக இருக்குது. தேரோட்டத்துக்கு வந்துடுறார் ராஜா. வந்து தேரை எல்லாரும் இழுங்கோன்னு சொல்லி கையை காமிச்சிடுறார், பச்சை கொடி காமிச்சிட்டான். ஆரூரா தியாகேசான்னு எல்லாரும் அழைச்சி இழுக்கிறா. தேர் நகரலை.
ரொம்ப எல்லாரும் இன்னும் கொஞ்சம் ஆளுகள்லாம் கொண்டு வர சொல்லி இன்னும் வடத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி சேர்த்து ராஜா இழுத்து பார்க்க சொல்கிறான். அதுக்கும் நகரலை. உடனே ரெண்டு பக்கம் இரும்பு சங்கிலியை கட்டி தன்னுடைய யானைப்படையில் இருக்கிற யானைகளெல்லாம் கொண்டு வந்து இந்த பக்கம் ஒரு 50 யானை, அடுத்த இந்த பக்கம் ஒரு 50, ரெண்டு வடங்களை சங்கிலிகளை கட்டி தேரை இழுக்க சொல்கிறான். அதுக்கும் தேர் நகரவே இல்லை, துளி கூட நகராமல் போயிடுத்து. என்னடா தியாகேசா, வருஷா வருஷம் அருமையாக அற்புதமாக ஓடி வருவியே ஆரூரா தியாகேசா, இந்த வருஷம் நீ ஓடி வரவே இல்லையே, ஏன் இப்படி என்ன சோதனை பண்ணுற, என்ன சோதனையோன்னு இந்த அரசன் வந்து இவ்வளோ செலவு பண்ணால் சுவாமி வரலன்னொன்னு அப்படியே அப்படியே மயங்கி போயிட்டான். ஒரு மாதிரி ஆயிடுதான் அவனுக்கு. என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த மன்னர் ராஜா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தானாம். அப்போ இருக்கிறச்சே அந்த கூட்டத்தில் ஒரு தாடி வச்சுன்னு ஒருத்தர் வந்து வெள்ளை வெட்டி கட்டின்னு ஒருத்தர் வந்து நின்னாராம். அவர் சொன்னாராம், ராஜா காதில் விழுறாப்புல, நீ கொண்டி வரலையப்பா, கொண்டி வந்தால் தானே தேர் ஓடும் அப்படின்னாராம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவர் கொண்டி வரணும், கொண்டி வந்தால் தான் தேர் ஓடணும் அப்படி எட்டி நின்று தாடி வச்சுன்னு சொல்லிட்டாராம். சரி அப்படியா அப்படின்னு நினச்சிட்டு தன்னோட படைகளை கூப்பிட்டு ஒரு 10 பேரை குதிரையை கொடுத்து இவ்வளோ கொண்டி போய் அழைச்சின்னு வாங்க எல்லாரும் அப்படின்றான். உடனே அந்த சொன்னவர் பெரியவரை பார்த்தா பெரியவர் காணுமா, வந்து அசரீரி மாரி சிவபெருமானே வந்து சொல்லிட்டு போயிருக்கா. உடனே போய் கொண்டிய ராஜோபசாரமாக வீட்டை ஊற்று அழுத்துனா ஆரூரா தியாகேசன் கதறி அழறா. தேர் ஓடிட்டுதான்னு கேட்டாலாம் அவள்கிட்ட, வேற ஒன்றுமே கேட்கலையா. தேர் இன்னும் ஓடலை, நீங்கள் வந்து தான் ஓடணும், ராஜா உங்களை அழைச்சின்னு வச்சு. அப்படியா ஆரூரா அப்படிங்கிறாளாம். வந்து தேரை காமிச்சோன்னு அவன் ராஜாவை கஜாவை யாரையுமே பார்க்கல. ஓடி வந்து தேருக்கு முன்னாடி ஆட்டமான ஆட்டம், நடனம் நடனத்தை ஆரூரா தியாகேசா ஆடினாலாம். ஆடி, தியாகேசா என் உயிரை விட்டா உன்னை தரிசனம் பண்ணிட்டு தான் விடுவேன்னு சொன்னேன் தியாகேசா அப்படின்னு சொல்லிட்டு அருமையான நடனம் அங்கே தேருக்கு முன்னாடி ஆடுறாளாம். ஆடிட்டு எல்லாரும் இழுங்கோ தேரை, ஆரூரா தியாகேசா அப்படின்னு கை இருகரம் தூக்கி இறங்கி கத்தினாளாம். தேர் எல்லாரும் இழுத்தா அப்படியே அசைஞ்சுதான் ஒரு குலுங்க குலுங்கி தேர் ஆரூரா தியாகராஜான்னு இழுக்க ஆரம்பிச்சுட்டாலாம். பிரமாதமாக ஓடித்தான். அப்போ வந்து கொண்டியை உள்ளே போட்டது தப்பு, இவ தான் உண்மையான தீவிர பக்தியாக இருந்திருக்கா அப்படின்னு ராஜா அதை உணர்ந்தானாம். உடனே கொண்டியை போய் கூட்டினான்னா கொண்டி விறுவிறுவிறுன்னு நடுவில் இருக்கிற வழியால் ஏறி மேலே ஏறி போயிட்டா. மேலே ஏறி போய் ஆரூரா அப்படின்னு அந்த தியாகராஜ பெருமான் மூவருக்கும் முதல்வனான ஆழித்தேர் வித்தகன் காலில் அப்படியே விழுந்தாளாம். விழுந்து வணங்கிட்டு, ஆரூரா நான் சத்திய வாக்கை நிறைவேற்றுறேன், விழுந்தா உன்னை பார்த்து தரிசனம் பண்ணி உனக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் என் உயிரை மாய்ப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தேர்லேருந்து கீழே குதிச்சு தன்னோட உயிரை மாச்சின்னு சொல்கிறாளாம். அப்பேற்பட்ட உத்தம பக்தியாக கொண்ட கொண்டிய கொண்டி அம்பாளா ஏற்றுன்னு இன்றைக்கும் தியாகராஜர் தன்னோட சீட்டில் அவருக்கும் இடம் கொடுத்துருக்கா. கொண்டியம்மன் இன்னைக்கு எல்லாரும் அழைக்கிறா. அப்பேற்பட்ட அதிப.